So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு குரூப் 4னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். ஸோ இது நான் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் குரூப் 4னா என்னெல்லாம் எனக்கு தெரியும், நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இது வந்து நான் இப்போ தான் வந்து படிக்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன், இந்த வர எக்ஸாம் அட்டன் பண்ணலான்ட்டு இருக்கேன். பட் எனக்கு குரூப் 4னா என்னன்னு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக குரூப் 4னா என்ன, அதோட சேலரி எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கும், ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்மளுக்கு என்ன ஏஜ் லிமிட் வேணும், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி பேசிக்கான விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு Group 4 நீங்கள் படிக்கணும் அப்படின்னா வந்துட்டு பேசிக்காக 10th pass பண்ணியிருந்தாலே போதும். ஓகேங்களா? ஸோ 10th பாஸுங்கிறதான் பேசிக்கான குவாலிட்டி. ஸோ எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th pass பண்ணால் போதும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு நான் இங்கிலீஷ் மீடியம்ல படிச்சிருக்கேன் மேம், நான் Group 4 எழுத முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ பிஎஸ்டிஎம் பற்றி பேசுறதுனால தான் அந்த டவுட் நிறைய பேருக்கு வருது. ஸோ ஃபர்ஸ்ட் பிஎஸ்டிஎம் அப்படின்னா என்னன்னா, நான் வந்து தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரிசர்வேஷன் கிடைக்குது, அதுதான் வந்து பிஎஸ்டிஎம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து எம்பிசி அப்படின்னா எனக்கு பிசிக்கு ஒரு ரிசர்வேஷன் மாதிரி எனக்கு எம்பிசிக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்கும். இந்த எம்பிசியில் உமன் அப்படின்னா உமனுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் இருக்கும். அது மாதிரிதான் இதுவும் வந்துட்டு நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன்னா தமிழ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சில சீட்ஸ் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அந்த சீட்ல இவங்க எடுத்துக்க முடியுமே தவிர தமிழ் மீடியம் படிச்சாதான் வேலை அப்படின்னு கிடையாது. இந்த கேட்டகரியில ஏதாவது வேலை இருக்கு அப்படின்னா அது உங்களால எடுக்க முடியாதே தவிர ஜென்ரல்ல நீங்க எம்பிசியா இருந்தா MBC, MBC male, MBC woman, so அந்த மாதிரி அதுல வந்து நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பிஎஸ்டிஎம்ங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு என்ன சொல்றது ஆட் ஆன் மாதிரி தான். நம்ம ஒரு மார்க் 2 மார்க். இதுவும் வந்துட்டு மெயினான விஷயம் என்னன்னா, பிஎஸ்டிஎம் இல்லைன்னா என்னால பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறீங்க. ஒரு மார்க் 2 மார்க் வித்தியாசம் தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு மார்க் 2 மார்க் நீங்க கம்மியா எடுத்திருந்தாங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட், இப்போ நான் 166, இனி ஒரு ஸ்டூடெண்ட்டும் 166. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு போஸ்டிங் ஆசைப்படுறேன். இப்போ என்னை விட அவங்க வந்து 165 எடுத்திருக்காங்க, என்னை விட ஒரு மார்க் கம்மி அப்படின்னா அவங்களுக்கு பிஎஸ்டிஎம்ல இருந்தா அவங்க எடுத்துப்பாங்க. பட் என் ரேங்க் படி எனக்கு பிஎஸ்டிஎம் நான் இல்லை, நான் தமிழ் மீடியம் படிக்காதனால எனக்கு என்கிட்ட பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னா நான் வந்து அதை எடுக்க முடியாது. ஏன்னா அந்த கேட்டகரி அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டது, அவ்வளவுதான். மற்றபடி இருந்தாதான் நம்ம பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதுல கம்மியான ரிசர்வேஷன் தான் இருக்கும், மீதி எல்லா போஸ்டிங்கும் நம்மளுக்கு தான். ஓகேங்களா? ஸோ அதனால அதை நீங்க பெருசா ஒரி பண்ண வேண்டாம். அடுத்தது ஏஜ். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் நான் பேசிக்கா அதுல சொல்லிடுறேன். இந்த ஏஜ்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோவே நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? So junior assistant, junior revenue inspector நீங்க எடுக்கணும் அப்படின்னா, ஸோ நீங்க எக்ஸாம் எழுதுறது 18 வயசு கம்ப்ளீட் ஆனதுல இருந்து எழுதலாம். அதுல junior assistant, junior revenue inspector எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இதுவே நீங்க விஏஓ எடுக்கணும் அப்படின்னா நீங்க எக்ஸாம்ல பாஸ் பண்ணி நல்ல மார்க்கே இருந்தாலும் 21 வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தா மட்டும்தான் நீங்க வந்துட்டு விஏஓ எடுக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து குறைஞ்சபட்சம் ஏஜ். ஓகேங்களா? ஸோ குறைஞ்சபட்சம் இந்த ஏஜ் இருக்கணும் அப்படிங்கிறது.
அடுத்து மேக்ஸிமம் ஏஜ் என்ன அப்படின்னா வந்துட்டு 12த்தோ டிகிரியோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ எல்லாருமே இப்போ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி 12th 10த்துக்கு மேலே தான் படிச்சிருக்கீங்க. 12th ஏதாவது ஒரு டிகிரி, டிப்ளமோ ஏதோ ஒன்று படிச்சிருக்கீங்க. ஸோ இது டிப்ளமோவும் இதில் ஆட் ஆகும். டிப்ளமோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டிப்ளமோ ஏதாவது 10த்துக்கு மேலே நீங்கள் ஒரு இது படிச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. நீங்கள் வந்துட்டு 60 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதாவது ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து 60. ஸோ அதனால 60 வயசு வரைக்குமே நீங்கள் எழுதலாம். நீங்கள் 59 வயசுல போஸ்டிங் வந்துட்டு 60ல கூட ரிட்டையர் ஆகலாம். ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. ஓகேங்களா? இதுவே நீங்கள் 10th pass பண்ணியிருக்கீங்க, மோஸ்ட்லி அப்படி யாரும் இருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு எம்பிசி, பிசி, எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேட்டகரிக்கு 34, 32 அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் மாறும். இது வந்து நம்ம ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெப்த்தாக பார்க்குறப்ப இதை பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தது சம்பளம். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே வந்துட்டு 19,500. ஓகேங்களா? இது வந்து நம்ம கிரேட் ஏறிட்டே இருக்கும். நீங்க ரொம்ப சின்ன வயசுல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 19,500 ரூபா பேசிக் பே. பேசிக் பே கூட நம்மளுக்கு வந்துட்டு டியர் அலவன்ஸ், அந்த அலவன்ஸ், இந்த அலவன்ஸ் சேர்த்து அரௌண்ட் நம்மளுக்கு ஒரு 30K வரும். ஓகேங்களா? நீங்க 19,600 ரூபா பேசிக் பேல இருக்கீங்கன்னா நீங்க கையில வாங்குறது 30K வாங்குவீங்க. ஓகேங்களா? அலவன்ஸ்லாம் ஆட் ஆகி பென்ஷன்லாம் சிபிஎஸ்லாம் பிடிச்சி நமக்கு வர்றது ஒரு 30K கிட்ட வரும். இதுவே இது வந்துட்டு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கு அந்த இயர்லி இயர்லி எக்ஸ்பீரியன்ஸ்க்கான அமௌண்ட் இதில் ஆட் ஆகும். ஸோ இதுல வந்துட்டு 19,500 அப்படின்னா அடுத்தது 20,100, 20,600 அப்படின்னு சொல்லிட்டு இது ஆட் ஆகிட்டே இருக்கும். இப்படி ஆட் ஆகி ஆட் ஆகி மேக்சிமம் 71,900 ரூபாய் வரைக்கும் ஆகும். ஓகேங்களா? இப்போ 19,500 ரூபாய்க்கு நான் 30,000 கையில வாங்குறேன் அப்படிங்கிறப்போ என் பேசிக் பே 71,900 இருந்தா நான் கையில எவ்வளோ வாங்குவேன்? 1 லட்சத்தை தாண்டிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம ஒரு ஒரு எக்ஸாம் முடிக்கணும். ஸோ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கும். ஏபிசி எக்ஸாம்ஸ், பேசிக் எக்ஸாமு அதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு அதுக்கான இன்க்ரிமெண்ட்லாம் ஆட் பண்ணிட்டே வருவாங்க. ஓகே, அடுத்தது ப்ரொமோஷன். ப்ரொமோஷன் பொறுத்த வரைக்கும் மற்ற டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு எப்படின்னா ஒன்றும் இல்லை, GROUP 4ல போறோம்னா 2 to 3 வருஷம் கழிச்சு, ஸோ 3 வருஷத்துக்கு மேலேயும் ஆகலாம். ஸோ 3 வருஷம் கழிச்சு அதை அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி பொறுத்து 2A போவாங்க. 2A போறீங்க அப்படின்னா வந்துட்டு பேசிக் பே அதை விட 2,000 ரூபாய் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 20,100 ரூபாய் பேசிக் பே, அதிகபட்சம் வந்துட்டு அந்த 71,000 விட அதிகமாக இருக்கும். ஸோ 2Aல ப்ரொமோஷன் வரும். அடுத்தது குரூப் 2 போவீங்க. குரூப் 2 போறீங்கன்னா நல்ல சேலரி இருக்கும். பேசிக் பேவே உங்களுக்கு 38,000 கிட்ட வரும். ஓகேங்களா? அப்போ இன் ஹேண்ட் வந்துட்டு தாராளமா 50K வாங்கலாம், அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தி. ஓகேங்களா? ஸோ 2-3 வருஷம் கழிச்சு 2A, திருப்பி ஒரு 3 இயர்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு குரூப் 2 ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு 6 இயர்ஸ்ல வந்துட்டு நீங்க குரூப் 2 போஸ்டிங்க்கு போயிடலாம். ஓகேங்களா? குரூப் 2 போஸ்டிங் போயிட்டீங்கன்னா சேலரி நல்லாவே இருக்கும். இப்போ ரெவன்யூல வந்துட்டு ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா விவோல இருந்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு 6 இயர்ஸ். ஓகேங்களா?
6 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து மினிமம் 6 இயர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் விஓனா. இது junior assistant, junior revenue இன்ஸ்பெக்டர்லாம் எடுத்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ப்ரொமோஷன் சீக்கிரம் கிடைக்கும். விஓ மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது விஓ அப்படின்னா சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் RI. So senior revenue இன்ஸ்பெக்டர்னா 2A salary வரும், ஆர்ஐனா குரூப் 2 சேலரி வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு ப்ரொமோஷன். அடுத்தது எக்ஸாம். ஸோ எக்ஸாம் தானே முக்கியம். இப்போ ப்ரொமோஷன் ஓகே, சம்பளம் ஓகே, இதெல்லாம் ஓகே. ஸோ அடுத்தது நம்ம எப்படி அதுக்கு படிக்கணும்ல. ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அப்ஜெக்டிவ் தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு பெரிய பெனிஃபிட்டும் இதுதான், பிரச்சனையும் இதுதான். ஏன் அப்படின்னா அப்ஜெக்டிவ்ங்கிறனால நம்மளால வந்துட்டு நமக்கு நிறைய பதில் தெரியும், ஆனால் நம்மளால கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ண தெரியாது, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காது, இல்லை கோர்வையா எழுத தெரியாது. இதே அப்ஜெக்டிவ்னா இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு போயிடலாம். ஸோ ஒன் வேர்டுங்கிறனால நீங்க கேட்டோன்னே ஈஸின்னு நினைக்கலாம், அப்படி இருக்காது. இதுல பிரச்சனை என்னன்னா ஒரு ஏபிசிடின்னு ஒரு 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு கிட்டத்தட்ட 4மே கரெக்டான ஆன்சர் மாதிரி தான் கொடுப்பாங்க. சும்மா நம்ம வந்துட்டு ஸ்கூல்ல படிக்கிற ஒன் வேர்ட் மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஒன் வேர்ட்னாலே ஈஸின்னு நிறைய பேர் அதை நினைக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்காது, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அத்தனை பேர்ல வந்துட்டு 1 லட்சம் 2 லட்சம் பேர் அப்ளை பண்றதுல 7000 பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா ஈஸியா எக்ஸாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ கஷ்டமும் அப்ஜெக்டிவ்ங்கிறனாலதான், ஈஸியும் அப்ஜெக்டிவ்ங்கிறனால தான். நீங்க நல்லா படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்கன்னா அது கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ எவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படின்னா 200 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ 200 கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க். ஓகேங்களா? ஸோ 1.5 மார்க்குன்னு போட்டால் மொத்தம் 300 மார்க்குக்கு நீங்க எக்ஸாம் எழுதுவீங்க. அதாவது 200 கொஸ்டின் நீங்க ஷேட் பண்ணணும். அதுக்கு ஒரு கொஸ்டின் கரெக்டாச்சு அப்படின்னா அதுக்கு 1.5 மார்க். ஓகேங்களா? இப்போ ரிசல்ட் வரப்ப நிறைய பேர் கேட்பாங்க. நான் ரீசெண்டாக வீடியோ போட்டவும் நான் 172 அப்படின்னு சொன்னப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சொன்னாங்க, நான் 180 200லாம் எடுத்திருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, உங்களுக்கு எப்படி 172 கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பிரச்சனை. இந்த கொஸ்டினை இன்டூ 1.5 மார்க் போட்டோம்னா தான் நம்மளுக்கு என்னது மார்க் வரும். ஓகேங்களா? ஸோ ரேங்க் லிஸ்ட் நம்மளுக்கு எக்ஸாம்ல ரிசல்ட் விடுறப்ப வந்துட்டு மார்க்கை தான் போடுவாங்க. கொஸ்டின் எவ்வளோ நீ கரெக்டாக போட்டிருக்கேன்னு போட மாட்டாங்க, மார்க்கு தான் போடுவாங்க. அப்போ மார்க்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் 172னா ஒரு 258 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நீங்க அந்த அங்கே மார்க் வருதுன்னா டிவைடட் பை 1.5 போடணும். அதுதான் நீங்க எவ்வளோ கொஸ்டின் கரெக்ட்டுங்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் 172 நீங்க எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறப்ப நான் 172 கொஸ்டின் சொல்லிடுவேன். ஸோ அதை வந்து மார்க் கூட கம்பேர் பண்றீங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ரிசல்ட் வரப்போ மார்க்காக தான் வரும். ஸோ அது வந்து டிவைடட் பை 1.5 போட்டால் தான் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்ட் அப்படின்னு தெரியும். 200 கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க். ஓகேங்களா? அடுத்தது Group 4 pattern என்ன? இந்த 200 கொஸ்டினை வந்துட்டு ரேண்டமா எல்லாமே படிக்கலாமா? கிடையாது. தமிழ் 100 மார்க்கு. தமிழுக்கான சிலபஸ் ரொம்ப கிளியரா கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன படிக்கணும் நம்ம?
6 to 10th புக்கை கம்பல்சரி தரவாக படித்தோம்னா தாராளமாக ஒரு 80 to 85 mark வாங்கலாம். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா படிச்சுக்கிட்டே சிலபஸை ரிவைஸ் பண்ணிட்டு ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், 11th 12th இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு சிலபஸ்ல டாபிக் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா 95 ப்ளஸ்ங்கிறது தாராளமாக வாங்கலாம். ஓகேங்களா? அடுத்தது 25 மார்க். 25 மார்க் இந்த டைம் என்னன்னா ஃபர்ஸ்டாவது ஃபார்முலாஸ் தெரிஞ்ச மேக்ஸ் போடலாம்னு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக ரீசனிங்ல நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். யோசிச்சு போடலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் நான் யோசிச்சுப்பேன் அப்படி கிடையாது. ப்ராக்டிஸ் பண்ணணும். அது எப்படிங்கிற மெத்தடாவது தெரியணும். ஒரு சின்ன ட்ரிக்காவது தெரிஞ்சதுனால அங்கே ட்விஸ்டாக கேட்டால் கூட பேசிக் தெரிஞ்சால் நம்மளால யோசிச்சு போட முடியும். ஸோ அதில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த டைம் என்ன ப்ளஸ்னா ஈச் டாபிக் எவ்வளோ மார்க் வெயிட்டேஜ்னு அழகாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால அந்த வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி ஒன்னொன்னையும் வந்துட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஒரு ஒரு டாப்பிக்காக முடிச்சிங்க அப்படின்னா முடிக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய previous year question paper practice பண்ணீங்கன்னா 20 மார்க்குங்கிறது ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஜிகே. ஜிகே பொறுத்த வரைக்கும் 75 கொஸ்டின். ஆனால் எதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. சயின்ஸுக்கு 5 மார்க், ஜிகேக்கு 5 மார்க், யூனிட் 5 6க்கு 40 மார்க், பாலிட்டிக்கு 15 மார்க், ஐஎன்எம் ஹிஸ்ட்ரிக்கு 10 மார்க். ஸோ அப்போ அந்த மார்க் அதிகபட்சமாக இருக்கிறதுல இருந்து நீங்கள் படிச்சுட்டு வரீங்க அப்படின்னா அதுக்காக வந்துட்டு ஒரு நம்மளுக்கு எவ்வளோ ஒரு 60 போதும், 60 மார்க் போதும் அப்படின்னா மார்க் அதிகபட்சமாக இருக்கிறதுல இருந்து ஒரு 4 யூனிட் மட்டும் படிச்சுட்டு போக முடியாது. ஏன்னா அந்த 4 யூனிட் நீங்க படிச்சதே கேட்க மாட்டாங்க, ஸ்கூல் புக்ல இருந்தே கேட்க மாட்டாங்க, அவுட் ஆஃப் புக் போவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம போர்ஷனை கவர் பண்ணணும். நீங்க 75 மார்க்குக்கும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா தான் ஒரு 60+ மார்க் ஈஸியா வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தமிழ்ல ஒரு 90, மேக்ஸ்ல ஒரு 20, இதுல ஒரு 60, தமிழ்ல ஒரு 95, இதுல ஒரு 63, மேக்ஸ்ல ஒரு 22. ஓகேங்களா? ஸோ தமிழ்ல ஒரு 95, மேக்ஸ்ல 22, தமிழ்ல ஒரு 62. சரி, ஜிகேல ஒரு 62 வாங்கினீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 9, 11, 17, 179. ஓகேங்களா? ஸோ இந்த மார்க் இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். குறைஞ்சபட்சம் அப்படின்னா வந்துட்டு தமிழ் ஒரு 92, மேக்ஸ்ல ஒரு 20, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ லாஸ்ட் மினிட்ல படிக்கிறீங்கன்னா 20, ஜிகேல ஒரு 60 அப்படின்னு போட்டோம்னா 172 மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஜாப் கன்ஃபார்ம். அதுக்காக 166 எடுத்திருக்காங்க, போகலையே, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்காங்க அப்படின்னா அது வந்துட்டு ஜென்ரலாக 170ன்னு நான் சொல்றேன். அதுக்கு கீழே அவங்க பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் ஜென்ரல் இதுல எல்லாமே இருக்கு, உமன்ஸ், பிஎஸ்டிஎம், டைப்பிங் முடிச்சிருப்பாங்க. ஸோ அதுலலாம் உங்களுக்கு மார்க் கம்மியானாலும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது நான் 170க்கு மேலே எடுத்தே ஆகணும், அதுக்கு நான் 200 கொஸ்டினுக்கான சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணணும், அப்பதான் நான் 170 எடுக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா தான் ஃபர்ஸ்ட் விஷயம் அந்த 170 ஃபிக்ஸ் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வந்துட்டு 1-2 மார்க் கம்மியாக வந்து நம்ம கேட்டகரியில் போகிறப்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா படிச்சு ஒரு 170+ எடுத்துட்டீங்கன்னா நம்ம விரும்பின ஜாப் விரும்பின ஊரில் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 166க்கு வேலை கிடைக்குதுன்னா நீங்கள் கேட்ட வேலையே தரமாட்டாங்க. நீங்கள் போகிறப்ப என்ன வேலை இருக்கோ அதை தருவாங்க. ஓகேங்களா? அது லாஸ்ட் மார்க். பட் நீங்கள் முன்னாடியே போகணும், கவுன்சிலிங்ல போய் நமக்கு பிடிச்ச வேலை நமக்கு பிடிச்ச ஊரில் எடுக்கணும்னா 170+ எந்த கேட்டகரியாக இருந்தாலும் கண்டிப்பாக எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். ஸோ இந்த பேசிக் நாலேஜ் இருக்குது அப்படின்னா பிகினராக இருக்கீங்கன்னா இதை தெரிஞ்சுட்டு Group 4 படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் இது வந்து ஸ்ட்ரக்சராக நான் படிக்கணும், எனக்கு இன்னும் சிலபஸ் நாலேஜ் இல்லை, ஸ்ட்ரக்சராக படிக்கணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு கம்மிங் 7ஆம் தேதியிலேருந்து போடுறோம். ஸோ வேணுங்கிறவங்க வந்துட்டு வாட்ஸ்அப்பில் கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பேட்ச் டீட்டெயில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு மெசேஜ் பண்ணி கோர்ஸ் டீட்டெயில் பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.